இது உங்கள் முன் கருணாகர்.
சிட்டுக்குருவி முத்தங்கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே, மொட்டு விரிந்த மலரினிலே வந்து சேர்ந்திட கண்டேனே, மூங்கிலிலே காற்று வந்து மோதிட கண்டேனே, சிட்டுக்குருவி முத்தங்கொடுத்து சேர்ந்திட கண்டேனே. பறந்து செல்ல நினைத்து விட்டேன், எனக்கும் சிறகில்லையே, பழக வந்தேன் தழுவ வந்தேன் பார்வை துணையில்லையே, எடுத்துச் செல்ல மனமிருந்தும் வார்த்தை வரவில்லையே, என்னென்னவோ நினைவிருந்தும் வானம் விடவில்லையே, சிட்டுக்குருவி முத்தங்கொடுந்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. ஒரு பொழுது மலராக கொடியில் இருந்தேனா, ஒரு தடவை தேன் கொடுத்து மடியில் விழுந்தேனா, இரவினிலே நிலவினிலே என்னை மறந்தேனா, இளமை தரும் சுகத்தினிலே கன்னம் சிவந்தேனா, சிட்டுக்குருவி முத்தங்கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. நன்றி.
Okay okay.
கொக்கர கொக்கரக்கோ சேவலே, கொந்தளிக்கும் நெஞ்சிலே கொண்டிருக்கும் அன்பிலே அக்கறை காட்டினா தேவலே. கொக்கர கொக்கரக்கோ சேவலே, கொந்தளிக்கும் நெஞ்சிலே கொண்டிருக்கும் அன்பிலே அக்கறை காட்டினா தேவலே. குப்பையை கிளறி விடும் கோழியே, கொண்டிருக்கும் அன்பிலே ரெண்டு மூன்று அன்று நீ கண்டதும் இல்லையோ வாழ்விலே. கொக்கரக்கோ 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 கோ கோ கொக்கர கொக்கரக்கோ சேவலே, கொந்தளிக்கும் நெஞ்சிலே கொண்டிருக்கும் அன்பிலே அக்கறை காட்டினா தேவலே.
காலம் நேரம் அறிந்து உலகை தட்டி எழுப்பிடும் சேவலே, காத்திருப்பவரை கொத்தி விரட்டிடும் காரணம் என்ன சேவலே? காலம் நேரம் அறிந்து உலகை தட்டி எழுப்பிடும் சேவலே, காத்திருப்பவரை கொத்தி விரட்டிடும் காரணம் என்ன சேவலே? கொத்தவும் இல்லை விரட்டவும் இல்லை, குற்றம் ஏதும் நடந்திடவில்லை. கொத்தவும் இல்லை விரட்டவும் இல்லை, குற்றம் ஏதும் நடந்திடவில்லை. கொண்ட நினைவுகள் குலைந்து போன பின் துன்பம் ஏது கோழியே? கொண்ட நினைவுகள் குலைந்து போன பின் இன்பம் ஏது கோழியே? அந்த எண்ணம் தவறு கோழியே. கொக்கரக்கோ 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 கோ கோ கொக்கர கொக்கரக்கோ சேவலே, கொண்டிருக்கும் நெஞ்சிலே அங்கிருக்கும் அன்பிலே அக்கறை காட்டினா தேவலே. நாட்டுக்கு மட்டும் யோசனை சொல்லி நம்பிய பெண்ணின் நிலையை அறிய ஞானியை நீயும் பாரு, இது நியாயம் தானா கேளு. நம்பி இருப்பதும் நட்பை வளர்ப்பதும் அன்பு மெய் அன்பு. நம்பி இருப்பதும் நட்பை வளர்ப்பதும் அன்பு மெய் அன்பு. அந்த அன்பின் கருத்தை விதவிதமாக அர்த்தம் செய்தால் அது வம்பு. கொக்கரக்கோ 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 கோ கோ கொக்கர கொக்கரக்கோ கோழியே, குப்பையை கிளறி விடும் கோழியே, கொண்டிருக்கும் அன்பிலே ரெண்டு உண்டு என்று நீ கண்டதும் இல்லையோ வாழ்விலே. கொக்கரக்கோ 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 கோ கோ கொக்கரக்கோ. நன்றி. முடிவு ஒரு மாதிரி வந்துட்டு.
குட், வெரி குட், நல்லா இருந்து, வெரி குட். இதோ உங்கள் முன் சிவ சிவா.
ஓ கண்ணில் வரும் காட்சியெல்லாம் கண்மணிய உறுத்தும், காணாத உன் உருவம் கண்ணுக்குள்ள ஜீனிக்கும். வராக நதிக்கரை ஓரம் ஒரே ஒரு பார்வை பார்த்தேன், புறாவே நில்லுன்னு சொன்னே கனாவா ஓடி மறைஞ்ச. வராக நதிக்கரை ஓரம் ஒரே ஒரு பார்வை பார்த்தேன், புறாவே நில்லுன்னு சொன்னே கனாவா ஓடி மறைஞ்ச. கண்ணில் வரும் காட்சியெல்லாம் கண்மணிய உறுத்தும், காணாத உன் உருவம் கண்ணுக்குள்ள இனிக்கும். கண்ணில் வரும் காட்சியெல்லாம் கண்மணிய உறுத்தும், காணாத உன் உருவம் கண்ணுக்குள்ள இனிக்கும். கண்ணு தக்கு தக்கு தக்குங்குது ஓ, இவ்வளவு திக்கு திக்கு திக்குங்குது ஓ, நெஞ்சு ஜல்லி ஜல்லி ஜல்லுங்குது ஓ, சொல்லு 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 சொல்லுங்குது. வராக நதிக்கரை ஓரம் ஒரே ஒரு பார்வை பார்த்தேன், புறாவே நில்லுன்னு சொன்னே கனாவ ஓடி மறைஞ்ச.
பஞ்சவர்ண கிளி நீ பறந்த பின்னாலும் அஞ்சு வர்ணம் நெஞ்சில் இருக்கு. பஞ்சவர்ண கிளி நீ பறந்த பின்னாலும் அஞ்சு வர்ணம் நெஞ்சில் இருக்கு. பறந்து வந்து விருந்து கொடு, மனசுக்குள்ள சடுகுடு சடுகுடு, மயக்கத்துக்கு மருந்தொன்னு குடு குடு. ஓ காவேரி கரையில் மரமாயிருந்தால் வேருக்கு யோகமடே. என் கை இரண்டும் தாவணியானால் காதல் பழுக்குமடே. கண்ணு தக்கு தக்கு தக்குங்குது, ஓ உள்ளதுக்கு திக்கு திக்குங்குது, ஓ நெஞ்சு ஜல்லு ஜல்லு ஜல்லுங்குது, ஓ சொல்லு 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 சொல்லுங்குது. வராக நதிக்கரை ஓரம் ஒரே ஒரு பார்வை பார்த்தேன், புறாவே நில்லுன்னு சொன்னே, கனாவா ஓடி மறைஞ்ச. கண்ணில் வரும் காட்சியெல்லாம் கண்மணியை உறுத்தும், காணாத குருவம் கண்ணுக்குள்ள இனிக்கும். கண்ணில் வரும் காட்சியெல்லாம் கண்மணியை உறுத்தும், காணாத உன் உருவம் கண்ணுக்குள்ள இனிக்கும். நீ என்ன கடந்து போகையிலேயோ நிழல பிடிச்சுக்கிட்டே. நீ என்ன கடந்து போகையிலேயோ நிழல பிடிச்சுக்கிட்டே. நிழலுக்குள்ள குடியிருக்கும் உடம்பு விட்டு உயிர் மட்டும் தள்ளி நிக்க, கிழிஞ்ச நெஞ்சு எதை கொண்டு நான் தைக்க. ஓ ஒத்த விழி பார்வை ஊடுருவ பார்த்து தாப்பா தெரிச்சிடுச்சு, தாப்பா தெரிச்சிடுச்சு. கண்ணு தக்கு தக்கு தக்குங்குது, ஓ உள்ளதிக்கு திக்கு திக்குங்குது, ஓ நெஞ்சு ஜல்லு ஜல்லு ஜல்லுங்குது, ஓ சொல்லு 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 சொல்லுங்குது. வராக நதிக்கரை ஓரம் ஒரே ஒரு பார்வை பார்த்தேன், புறாவே இல்லைன்னு சொன்னே, கனாவா ஓடி மறைஞ்ச. கண்ணில் வரும் காட்சியெல்லாம் கண்மணியை உறுத்தும், காணாத உன் உருவம் கண்ணுக்குள்ள இனிக்கும். கண்ணில் வரும் காட்சியெல்லாம் கண்மணியை உறுத்தும், காணாத உன் உருவம் கண்ணுக்குள்ள இனிக்கும். தன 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 நன்றி.
Very good, very good, very good. Okay, இதோ உங்கள் முன் சிவ சிவா.
வெள்ளி நிலா முற்றத்திலே விளக்கெரிய விளக்கெரிய உள்ளமெனும் தாமரையில் உனை எடுத்து கொண்டு வந்தேன் கொண்டு வந்தேன். ஹோய் வெள்ளி நிலா முற்றத்திலே விளக்கெரிய விளக்கெரிய உள்ளமெனும் தாமரையில் உனை எடுத்து கொண்டு வந்தேன் கொண்டு வந்தேன். ஹோய் வெள்ளி நிலா முற்றத்திலே வேலெடுக்கும் மரபிலே வீரம் செறிந்த மண்ணிலே, வேலெடுக்கும் மரபிலே வீரம் செறிந்த மண்ணிலே, பால் குடிக்க வந்தவனே நடையை காட்டு, வரும் பகைவர்களை வென்று விடும் படையை காட்டு. வெள்ளி நிலா முற்றத்திலே விளக்கெரிய விளக்கெரிய முக்கனியின் சாறெடுத்து முத்தமிழின் தேனெடுத்து, முக்கனியின் சாறெடுத்து முத்தமிழின் தேனெடுத்து, முப்பாலிலே கலந்து எப்போதும் சுவைத்திருப்பாய், முப்பாலிலே கலந்து எப்போதும் சுவைத்திருப்பாய். நான்கு பேர்கள் போற்றவும் நாடு உன்னை வாழ்த்தவும், நான்கு பேர்கள் போற்றவும் நாடு உன்னை வாழ்த்தவும், மானத்தோடு வாழ்வதுதான் சுயமரியாதை, நல்ல மனமுடையோர் காண்பதுதான் தனி மரியாதை. வெள்ளி நிலா முற்றத்திலே விளக்கெரிய விளக்கெரிய உள்ளமெனும் தாமரையில் உனை எடுத்து கொண்டு வந்தேன் கொண்டு வந்தேன். ஹோய் வெள்ளி நிலா முற்றத்திலே. நன்றி.
சபாஷ் சபாஷ்.
Okay, very good, very good. இதோ உங்கள் முன் சிவ சிவா.
போட்டது முளைச்சுதடி கண்ணம்மா, கை நிறைய கேட்டது கிடைச்சுதடி சின்னம்மா. போட்டது முளைச்சுதடி கண்ணம்மா, கேட்டது கிடைச்சுதடி சின்னம்மா, கை நிறைய கேட்டது கிடைச்சுதடி சின்னம்மா. போட்டது முளைக்குதடி கண்ணம்மா, கேட்டது கிடைச்சுதடி சின்னம்மா, கை நிறைய கேட்டது கிடைச்சுதடி சின்னம்மா. நாத்து வந்து சிரிக்குதடி காலத்திலே, சோத்து பானை கொதிக்குதடி நேரத்திலே. நாத்து வந்து சிரிக்குதடி காலத்திலே, சோத்து பானை கொதிக்குதடி நேரத்திலே, நேரத்திலே. போட்டது முளைக்குதடி கண்ணம்மா, கேட்டது கிடைக்குதடி சின்னம்மா, கை நிறைய கேட்டது கிடைக்குதடி சின்னம்மா. மண்ண நம்பி உழுது வச்சு மழைய நம்பி வித விதைச்சு, மண்ண நம்பி உழுது வச்சு மழைய நம்பி வித விதைச்சு, வயல நம்பி வாழ்ந்திருந்தால் கண்ணம்மா, வயல நம்பி வாழ்ந்திருந்தால் கண்ணம்மா, ஒரு பயல நம்ப தேவையில்லே சின்னம்மா, ஒரு பயல நம்ப தேவையில்லே சின்னம்மா. போட்டது முளைக்குதடி கண்ணம்மா, கேட்டது கிடைச்சுதடி சின்னம்மா, கை நிறைய கேட்டது கிடைச்சுதடி சின்னம்மா. ஆட்டம் போடும் மனிதருக்கும் ஆரவாரம் செய்பவர்க்கும், ஆட்டம் போடும் மனிதருக்கும் ஆரவாரம் செய்பவர்க்கும், கோட்டை கட்டி வாழ்பவர்க்கும் கண்ணம்மா, கோட்டை கட்டி வாழ்பவர்க்கும் கண்ணம்மா, இந்த மூட்டையில் தான் உயிர் இருக்கு சின்னம்மா, நெல்லு மூட்டையில் தான் உயிர் இருக்கு சின்னம்மா. போட்டது முளைக்குதடி கண்ணம்மா, கேட்டது கிடைச்சுதடி சின்னம்மா, கை நிறைய கேட்டது கிடைச்சுதடி சின்னம்மா. நன்றி.
உலகெங்கும் வாழும் எங்கள் அனைத்து தமிழ் உறவுகளே.